ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் லா லூர்து பிரான்சிஸ்னு ஒரு கிராம நிர்வாக அதிகாரி படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்னா, அங்கே ஒரு மணல் மாஃபியா கும்பல் வந்து மணலை அள்ளி வியாபாரம் பண்ணுறாங்க. அதை அவர் எல்லைக்கு உட்பட்ட கிராமங்கள் அள்ளுறாங்க. அதை தடுக்கிறாரு. தடுத்த பிறகு அவரை ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் அலுவலகத்திலேயே புகுந்து வெட்டி படுகொலை செய்கிறாங்க. அந்த படுகொலையை கண்டித்து சகாயா ஒரு அறிக்கை விடுறாங்க. ஒரு கிராம நிர்வாக அதிகாரி கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி இருக்கிறாரு. அவர் போராடின அவரை படுகொலை செஞ்சுருக்காங்க. அப்போ அரசு என்ன செய்யுது, அரசோட காவல்துறை என்ன பண்ணுது, இது ரொம்ப வெட்கக்கேடானங்கிற மாதிரி ஐயா ரொம்ப கோபமாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்த உடனே தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் அவர் கொடுத்திருந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு தானே வாங்கிக்கிறது, திரும்ப பெற்றுக்கொள்ளுது. காரணம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு எந்த உயிருக்கு அச்சுறுத்தலும் இல்லைன்னு சொல்லுது. இப்போ சகாயாவுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லைன்னா அதன் பிறகு ஜகுபர் அலி எப்படி கொல்லப்பட்டார், கரூரில் தீனதயாளன் எப்படி கொல்லப்பட்டார், இப்படி பல்வேறு நமக்கு கேள்வி இருக்குது. இந்த கொலைகள் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு பேசப்பட்டதுனால தெரியலை, நமக்கு தெரிஞ்சது, சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டது தெரிஞ்சது. ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயும் பல்வேறு நபர்கள் அச்சுறுத்தலுக்கு ஆட்பட்டு அடிதடி மிதி வாங்கி இந்த இந்த கனிம வளங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை.